Chengalpattu மாவட்டம் காவல்துறையினரின் காவாத்து மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் பத்மநாபன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பத்மநாபன், தற்போது Chengalpattu மாவட்டத்தில் குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கு?
வணக்கம் பூர்ணிமா. நாட்டில் 75வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலை வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தின குடியரசு தின விழாவையொட்டி Chengalpattu மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வந்து பாத்தீங்கன்னா கயாத் மைதானத்தில் போலீசார் மற்றும் மரியாதையை, காவல்துறை மரியாதையை வந்து மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஏற்றுக்கொண்டார். கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பை ஏற்றுக்கொண்ட பின் தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து நலத்திட்ட உதவி 47 லட்சம் மதிப்பிலான மொத்த நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டது.
கைகளால் பறக்க விடப்பட்டு உள்ளது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மற்றும் சுகாதாரத்துறை, தீயணைத்துறை, காவல்துறை மற்றும் பொதுப்பணித்துறை, நகராட்சி நிர்வாகம் ஆகிய பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதுல வந்து 47 லட்சத்து மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்களுக்கு வழங்கி மாவட்ட ஆட்சியர் சிறப்பித்தார். இதுல வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்டோர் இதுல வந்து அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மற்றும் கலை நிகழ்ச்சியிலும் இதுல வந்து சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் கலை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது.
வரகுண பாண்டியன் அவர்கள் ஏற்றி வைத்துள்ளார்கள்.
இதுல ஏராளமான பொதுமக்களும் இதுல கலந்து கொண்டு 75வது சுதந்திர குடியரசு தின விழாவை சிறப்பித்தனர்.
தேசிய கொடி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும்
பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பத்மநாபன்.
காவல்.